பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஏசாயா 9ஆம் அதிகாரத்தில் தான் நம்ம பார்க்கிறோம். 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். இயேசு குறித்து நம்ம பார்க்கிறோம். ஏன்னா இது கிறிஸ்மஸ் காலமாக இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணலாம், பார்க்கலாம். இதில் ஒரு பெரிய ஒரு வெளிப்பாடை நம்ம இந்த நாளையில் என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஐ மீன் என்ன அப்படின்னு சொன்னிங்கன்னா, இந்த வசனத்தை தான் அநேக இடங்களில் கேரல் ரவுண்டில், அப்புறம் வந்து சபையில், அப்புறம் வீட்டு கூட்டத்தில் அப்படிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்னப்படும். அவ்வளோதான் அப்படி சொல்லிடுவாங்க. ஆனால் இதில் உள்ள ஒரு ரகசியத்தை நாளையில ஆண்டவர் எனக்கு போட்டார், படிக்கும்போது போட்டார். எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 6ஆம் வசனத்தில் ஏசாயா 9:6 இப்படி பாலகனாக ஆரம்பித்து பிதாவாக முடிகிறதை நான் என்ன பண்ணேன்னா, இப்போ தான் கூர்ந்து கவனிக்க ஆரம்பித்தேன் பிரியமானவர்களே. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாருங்கள், நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார். பாலகன்னா ஒரு குழந்தை, குழந்தையாக பிறந்தார். ஏன் பிறந்தார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நாம் நன்மையை பெறவும், நாம் நல்லவர்களாக மாறவும், நாம் கிறிஸ்துவை போல வளரும் வாழவும், அதற்கு அப்புறம் பரலோக ராஜ்யத்தின் வழி அவர் காட்டுகிறதை அதை நம்ம பின்பற்றுவோம். அவர் பிறந்தார். பின்பற்றி நான் வரவும் அவர் என்ன பண்ணார், பிறந்தார். அப்போ ஒரு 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 எப்படி சொல்கிறது, ஒரு ஆரம்பம் ஒரு ஆரம்பம் ஒரு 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 வீடு கட்ட ஒரு கல் எடுத்து வைக்கிறோம். என்ன பண்ணுறோம், வீடு கட்ட ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், ஒரு கல் எடுத்து வைக்கிறோம். அதே போல் ஒரு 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 மரம் ஒரு மரத்தை நம்ம பார்க்கணும்னா ஒரு விதையை என்ன பண்ணுறோம், ஒரு குட்டி விதையை என்ன பண்ணுறோம், போடுறோம், நடுகிறோம். அதே போல் பயிர் வகையை நம்ம பார்க்கறோன்னா அது ஒரு முழுமையான ஒரு ஆகாரமாக வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், நாற்று நடுக்கிறோம். அதில் ஒன்றுமே இல்லை, வெறும் பில்லு மாதிரி இருக்குது, அதை என்ன பண்ணுறோம், நடுக்கிறோம். அதே போல் அவர் ஒரு குழந்தையாக நம்ம பிறக்கிறார். ஏன் அப்படின்னு சொன்னால், பெரிய பரலோக ராஜ்யம் ஒன்று உங்களுக்கு இருக்கிறது மகனே மகளேன்னு சொல்லி அவர் என்ன பண்ணுறாரு, பிறக்கிறார், பாலகனாக பிறக்கிறார். அது மாத்திரம் இல்லை, பிறந்த அப்படியே இருந்தில்ல, அவர் நமக்காக வழக்காட ஒரு குமாரனாக என்ன பண்ணுறாரு, மாறப்படுகிறார். குமாரன் என்றால் நம்ம அவங்க சயின்ஸ் பிரகாரம் சொல்கிறாங்க, ஒரு 10 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் குமாரன் அப்படின்னு சொல்கிறாங்க. குமாரன் குமாரன் இப்படி இந்த இப்போ ஒரு கல்யாண நோட்டீஸில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, என் குமாரத்திக்கு இந்த இந்த பேருள்ள குமாரன் குமாரத்திக்கு திருமணம்னு சொல்லி போடுவாங்க. அப்போ பாருங்க, அந்த 10 வயசுலேருந்து இல்லை 6 வயசுலேருந்து எனக்கு சரியாக எனக்கு தெரியல, அப்போது 30 வயசு வரைக்கும் குமாரன், ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். குமாரனாக எதுக்கு வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலகனா அப்படி இருந்தில்ல, குமாரனாக இருந்து அநேக நன்மைகளை செய்கிறவராக சுற்றி திரிந்து அவர் வழக்காடுகிறவர், வக்கீலாக என்ன பண்ணுறாரு இருக்கிறார். அநேக நீதிகள் நெறிகளை சொல்லி அநேக ஜனங்களை மாற்றி, இது என்ன பண்ணக்கூடாது, இந்த பாவம் இதை செய்யக்கூடாது, அந்த பாவம் அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி குமாரனாக என்ன பண்ணுறாரு மாறுகிறார். அது மாத்திரம் இல்லை, கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் தோளின் மேல் இருக்கும். அவர் நீதி செய்கிறவராக, ஒரு சுமந்து திரிகிறவராக, அவர் அநேக நீதி நெறிகளை நியாயங்களை பேசுகிறவராக அவர் என்ன பண்றாரா, தோளின் மேல் இருக்குமா கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர். அவர் நாமம் எப்படி இருக்குதா? அதிசயமானவர். எப்படி அதிசயமானவர் சிஸ்டர் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அவர் நாமத்தை சொன்னால் பிசாசு ஓடுது. அவர் பேரை சொன்னால் வியாதிகள் சுகமாகிறது. இயேசுவேன்னு சொன்னால் அவர் மனது உருகி விடுகிறது. அது எப்படி இருக்குதா? அதிசயமானவராக இருக்கிறார். அவர் குமாரனாக இருந்த அநேக ஜனங்களை நன்மை செய்கிறவர்களாக சுற்றி திரிந்தவராக இருந்தார். அவர் அதிசயங்களை அற்புதங்களை செய்தார். ஒரு மனிதனை, ஒரு ஆதாமை மண்ணில் என்ன பண்ணார்? உருவாக்கினார். அதே போல கண்ணில்லாத ஒரு மனுஷனை மண்ணை என்ன பண்ணார்? களிமண்ணை மண்ணை பிசைந்து கண்கள் மேலே வைக்கும் பொழுது அவன் கண் திறக்கப்பட்டவன, கண் உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. பிரியமானவர்களே, அப்படியாக அவர் அதிசயங்களை செய்ய வல்லவராக இருந்தார். அவர் பாருங்க, அவர் திருமணத்துல இது இல்லை, திராட்சை ரசம் இல்லை, ஆனால் வெறும் தண்ணி கொண்டு வந்து ஜெபிக்கிறார். ஜெபிக்கும் பொழுது அது என்ன ஆகுது? திராட்சை ரசமாக மாறிவிடுகிறது. 12 வருஷமா பெரும்பாடு உள்ள ஸ்திரீ, அவள் உதரப்போக்கில் இருக்கிறவள், அவள் வஸ்திரத்தை தொட்டவுடனே அங்கே என்ன நடந்ததுன்னா அதிசயம் நடந்தது, உதரப்போக்கு நின்று விட்டது. அதே போல குஷ்டரோகி, பல வருடங்களாக குஷ்டரோகி, அவன் புண்ணோடு இருக்கிறவனை அவன் தொட்ட மாத்திரத்திலே நீ எனக்கு சித்தமுண்டு நீ சுத்தமாகுன்னு சொன்ன உடனே அவன் குஷ்டரோகம் நீங்கி விட்டது. அப்ப அவருடைய நாமம் அதிசயமானவர். ஆலோசனை கர்த்தா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அநேக ஜனங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிற ஒரு குமாரனாக இருக்கிறார். அவர் என்ன ஆலோசனை கொடுக்கிறார் என்று பார்த்தால், நான் வந்து நியாயப்பிரமாணங்கள் எல்லாம் நான் என்ன பண்ணிட்டேன், அழகாக நான் செஞ்சுட்டேன், என் தாய் தகப்பனை மதித்து நான் நடக்கிறேன், வந்து நியாயப்பிரமாணத்தின்படி என்ன பண்ணுறேன், எல்லா காரியத்தையும் இந்த தசம பாகம் கொடுக்கறதுலேருந்து ஏழைக்கு செய்யறதுலேருந்து எல்லாம் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லுகிறான். அப்போ ஒரு ஆலோசனை கொடுக்குறார். என்ன பண்ணுறாருன்னா, இன்னும் நீ வந்து பரலோக ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ள நீ என்ன பண்ணணும், உன் சொத்தெல்லாம் என்ன பண்ணு, உன் ஆஸ்திகளை விற்று தரித்திரத்திற்கு தரித்திரமாக இருக்கிறவர்களுக்கு கொடு அப்படின்னு சொல்லுகிறார். பிரியமானவர்களே, அப்படி ஏகப்பட்ட ஆலோசனைகளை அவர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அது மாத்திரம் இல்லை, பேதுருவை குறித்து ஒரு ஆலோசனை கொடுக்கிறார், யோவானை குறித்து ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். அநேக உவமைகளாக அநேக ஆலோசனைகளை கொடுத்து வருகிறவராக இருந்தார். அதிசயமான அவர் நாமம் அதிசயமானார். அவர் ஆலோசனை கர்த்தா என்பதற்கான அடையாளம் ஏகப்பட்டது இருக்கிறது. பிரியமானவர்களே, வல்லமையுள்ள தேவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வல்லமை உள்ள தேவன் என்றால் பாருங்க, ஒரு சிலுவையை சுமக்கவே முடியாதாங்க. அது எத்தனையோ வெயிட்டு சொன்னாங்க. உயரம் வந்து இவ்வளோ உயரம் நான் எழுதி வச்சுருக்கேன், நான் மறந்துட்டு தப்பாக சொல்லிடக்கூடாது. அதனால் அவ்வளோ பெரிய சிலுவை உயரம், வெயிட்டு, அவரோட வெயிட்டு, அவரோட உயரம் எல்லாமே எனக்கு ஒருத்தவங்க வந்து சொல்லி, நான் பெரிய ஒரு ஊழியக்காரன் எழுதி வச்சுருக்கேன். அப்போ பாருங்கள், அதை சுமக்கும்படி அதிசயமான ஆலோசனை கர்த்தா வல்லமையுள்ள தேவன். அவர் பாருங்க, வந்த நோக்கத்தை பாலகனாக இருந்து குமாரனாக போய்விடவில்லை, அவர் வல்லமுள்ள தேவனாக இருந்தார். அவர் பாருங்க, அவர் செய்கிறத யாராலையுமே என்ன பண்ண முடியாது, செய்ய முடியாது. அவர் சிலுவையிலே தொங்கும் பொழுது கூட மன்னிக்கிற ஒரு மனது இருந்துச்சு. ஒரு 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 எப்படி சொல்றது, கள்ளனை மன்னித்து அதை கர்த்தரிடத்துல கொண்டு போகிற ஒரு கருவியாக மாறி போனார். மன்னிக்கிறது ரொம்ப கஷ்டங்க. என்னை கேட்டீங்கன்னா உண்மையிலேயே நானும் பாருங்க, ஒரு என் குடும்பத்துல பல வருடங்கள் மன்னிச்சேன், பல வருடங்கள் மன்னிச்சேன். ஆனா இப்ப நான் நிக்கிறேன், இவங்களுக்கு மன்னிக்கிறதுக்கு உண்டான அந்த அந்த மன்னிக்கிறோம், அதுக்குண்டான ஒரு அறிவில்லாத இருக்கிறாங்களேன்றது எனக்கு வந்து என்ன பண்ணுதுன்னா, இப்போ கிட்டத்தட்ட 7, 8, 9 வருஷத்துல என்ன பண்ணுது, கோவம் வருது. ஆனா வேதம் சொல்லுகிறது, அவர் மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினார் என்பதற்கு. சிலுவையில் மரணம் வர வரைக்கும் தன்னை தாழ்த்தினார். அவர் மன்னிக்கிறவராக இருந்தார் என்பது நம்ம பார்க்கலாம். அதுக்கு உண்மையிலே ஒரு வல்லமை வேண்டுங்க பிரியமானவர்களே. வல்லமையுள்ள தேவன். இங்கே என்ன வந்தது? குழந்தை. இங்கே குமாரன். இங்கே என்ன வந்தது? தேவன், படைப்பின் தேவன். அது மாத்திரம் இல்லை, நித்திய பிதா, நித்திய பிதா, நித்திய பிதானா எப்போதும் அப்பாவா இருக்கிறார், எப்போதும் தாயை போல இருக்கிறார், எப்போதும் தகப்பனை போல இருக்கிறார். நித்திய பிதானா அவ்வளோதான். நித்திய பிதானா நித்தியம் அப்படின்றா முடிவு, அவ்வளோதான், முற்றுப்புள்ளி வைத்தாச்சு. நித்திய பிதானா அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. பாருங்க, அதிசயமான ஒரு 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 புள்ளி.
ஆலோசனை கர்த்தா அதுக்கு ஒரு புள்ளி, வல்லமுள்ள தேவன் அதுக்கு ஒரு புள்ளி, நித்திய பிதா அதுக்கு ஒரு புள்ளி, சமாதான பிரபு என்னப்படும். பிரியமானவர்களே, நித்திய பிதா அப்படின்றால் முடிந்தது, அவ்வளோதான். அவரை தவிர வேற யாருமே கிடையாது, யாருமே கிடையாது. இந்த நித்திய பிதா என்ன செய்கிறார் என்றால், இந்த குமாரன் வழக்காடும் போது சரி மன்னிக்கிறவராயிருக்கிறார். இந்த குமாரன் வழக்காடும் போது மன்னிக்கிறவராயிருக்கிறார். சமாதான பிரபு எண்ணப்படுவார். பிரியமானவர்களே, நம்ம வந்து கண்ணு பார்க்குற விதமாக, காதில் கேட்ட விதமாக நம்ம வந்து மற்றவர்களோட சமாதானத்தை கெடுத்து போட்டுருவோம். ஒரு நாள் தூக்கத்தை கூட அவங்க தூக்கத்தை நம்ம கெடுத்து போட்டுருவோம். நம்மளை கூட என்ன பண்ணிடுவாங்க, ஒரே ஒரு வார்த்தை சொல்லி நம்மளை என்ன பண்ணுவோம், துக்கப்படுத்திடுவாங்க. ஆனால் அவர்கள் துக்கப்படுத்தினாலும் ஆனால் தேவாதி தேவன் நமக்கு சமாதானத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இந்த வேதத்தில் பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து பிறந்த பிறகு அநேக பேர் சமாதானம் பெறுகிறார்கள், அநேக பேர் சமாதானம் பெறுகிறார்கள். அவரிடத்துல வந்தவர்கள் அத்தனை பேரும் சமாதானத்தை பெற்றுக்கொள்கிறவர்களாக இருக்கிறார்கள். அவர் வந்து பாருங்க, மனுஷன் என்ன பண்ணுவான் தெரியுங்களா? மாற்றி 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 வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நம்ம 3 பேர் இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 2 பேருக்குள்ள ஒரு பிரச்சனை நடக்குது, ஒரு பிரச்சனை நடக்குது. அந்த பிரச்சனையில் ஒரு ஆள் வந்து உங்ககிட்ட கொடுக்குறாங்க, உங்ககிட்ட வந்து சொல்கிறாங்க. அந்த பிரச்சனைக்கு தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா நீதி செய்ய வேண்டும். அது என்ன, அதில் ஒரு ஆள் உங்களுக்கு ஆவாதங்களா இருக்கலாம். ஆவாதங்களை குறித்து உங்ககிட்ட ஒரு நியாயத்தை கேட்க வராங்கன்னா அங்கே என்ன பிரச்சனை நடந்து அதுக்கு நீங்கள் கரெக்டான ஆலோசனை கொடுக்கணும். அப்போதான் கர்த்தருடைய ஆவி உங்களுக்குள்ளே இருக்கிறது. பிரியமானவர்களே, அதை தான் ஆண்டவர் செய்கிறார். அவர் நித்திய பிதா, அவர் சமாதான பிரபு, அவர் சமாதான பிரபுங்க. அவர் கரெக்டாக அவர் ஆலோசனை கொடுத்து கரெக்டாக கைட் பண்ணி கரெக்டாக நீதி செய்கிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? நம்ம பிறப்பு எப்படி ஒன்றாலும் இருக்கலாம். கிறிஸ்துக்கு அப்புறம் நம்ம எப்படி இருக்கிறோம்? கிறிஸ்துக்கு அப்புறம் எப்படி இருக்கிறோம்? நான் உண்மையிலே நிறைய மாறி போனேங்க. நிறைய சபிப்பேன். என்னை மதிக்கலைன்னா நானும் மதிக்க மாட்டேன். நான் வந்து என்னை வந்து புரிஞ்சுக்கலைன்னா அவங்கக்கிட்ட பேச மாட்டேன். என் தாயை தகப்பனை யாருன்னா ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அவங்கக்கிட்ட பேச மாட்டேன். சொந்தக்காரங்களாக இருந்தால் பேச மாட்டேன். என் தம்பி எப்படி சொல்லுவீங்க, எங்கள் அப்பாவை எப்படி சொல்லுவீங்க, எங்கள் அம்மா எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு நான் நிற்பேன், சண்டைக்கு நிற்பேன். இன்றைக்கி எல்லாரோட பேசுகிறேன், எல்லாரோட பேசுகிறேன், மன்னித்து பேசுகிறேன். நான் அப்படிப்பட்டவ, சண்டைக்கு நிற்பேன். இன்றைக்கு நான் அமைதியாக போய் கொண்டிருக்கிறேன். இப்போ வேதத்தில் ஒரு வசனம் இருக்கு, நான் சமாதானத்துக்காக காத்திருந்தா அவங்க சண்டைக்கு நிற்க, யுத்தத்துக்கு நிற்கிறாங்க. அதை போல் மாறி போனார்கள் எல்லாரும். ஆனால் என் தேவாதி தேவனை நான் பார்க்காவிட்டால் எத்தனையோ துரோகங்கள், எத்தனையோ அவமானங்கள், எத்தனையோ குரோதங்கள், எத்தனையோ நஷ்டங்கள் அத்தனைக்கும் தாங்கி இன்றைக்கு நித்திய பிதாவை அறிந்ததுனாலே சமாதானமாக நான் இருக்கிறேன். பிரியமானவர்களே, அவர் சமாதான பிரபு உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார்.
இல்லை 10ல் வாசிங்கன்னா 1, 2, 3லாம், ஏழைகளின் வழக்கில் தோற்க பண்ணவும், என் ஜனத்தில் சிறுமையானவர்களின் நியாயத்தை புரட்டவும், விதவைகளை சூறையாடவும், திக்கற்ற பிள்ளைகளை கொள்ளையிடவும் இருக்கிற ஜனங்களுக்கு ஐயோ. அவர் மனிதனைப் போல அவர் அல்ல, அவர் மகாபிரபு, அவர் நித்திய பிதா, உங்களுக்கு நன்மை செய்கிறவராகவே இன்றைக்கும் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன். அவர் பாலகனா அல்ல, பாலகனா பிறந்தது பாலகனா, நித்திய பிதாவாக இப்போ இருக்கிறார். இப்பொழுது வரப்போகிறார், எப்பொழுது என்று எனக்கு தெரியாது. அவர் வருகை மிக மிக சமீபம். பிரியமானவர்களே, அவர் ராஜாதி ராஜாவா வரப்போகிறார். இந்த எழுத்தை பார்த்தீங்களா? அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்னப்படும். என்ன படம் கூட டல் ஆயிடுச்சு. ஆனால் சமாதான பிரபுக்கு பயங்கர பிரைட்டாக இருக்கு. சமாதானம் கொடுக்கிறவர் ஒரே ஒருவர் தான். உங்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனையா, வீட்டில் பிரச்சனையா, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையா, ஆஃபீஸில் பிரச்சனையா, ஊழியத்தில் பிரச்சனையா, இந்த சமாதான பிரபுவை தேடுங்கள். நித்திய பிதாவாக இருந்து அதிசயங்களை செய்ய வல்லவராக இருக்கார். உங்களை ஆலோசனை கொடுத்து உங்களை உயர்த்த வல்லவராக இருக்கார். பாலகனா அல்ல, பாலகனா பிறந்தார், குமாரனாக இருக்கிறார். இன்றைக்கு தகப்பனாக மாறி போனார். பிரியமானவர்கள், இந்த ஒரே வசனத்தில் எவ்வளோ பெரிய ஆச்சரியமான தேவனை நம்ம பார்க்கிறோம் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையை அவரிடத்தில் ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை மாற்ற அற்புத அதிசயங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.